அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் வெற்றி நடை போடுகிறது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் ஜோர் வெற்றி நடை போடுகிறது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Behind Bakthi நேர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் மேஷம் ராசிக்கும் அந்த மேஷம் ராசியை தொடர்ந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமான முருகன் வாக்கு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகள் இருபத்தி ரெண்டு நட்சத்திரங்களுக்கும் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க டேரட் கார்டு ரீடர் மற்றும் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் திருமதி Sara அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நவம்பர் மாதம் தனுசு ராசிக்கான பொது பலன் மற்றும் அதை தொடர்ந்து மூன்று நட்சத்திரங்களுக்கான முருகன் மெசேஜ் என்னவா இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க டேரட் கார்டு ரீடர் திருமதி Sara அவர்கள். வாருங்கள், பேச. நவம்பர் மாதம் தனுசு ராசிக்கான பொது பலன் என்னவாக இருக்கு?
தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசிக்கு இந்த நவம்பர் மாதமானது ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக வந்து அமையும். அவங்களுடைய பலம் என்ன அப்படி அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதம் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ஒரு பொருள் வாங்குறது, இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், பொருள் சார்ந்த பணம் சார்ந்த ஒரு நல்ல புதிய தொடக்கங்கள் இந்த மாதம் வந்து உருவாகும்னு இருக்கு. அது உருவாகும் போது கூட அவங்களுடைய உண்மையான ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றத அவங்க வந்து வெளியே கொண்டு வருவாங்க, அவங்களுக்கே புரிய வரும். ஸோ துவண்டு போன வாழ்க்கை கூட துளிர் விடுற மாதிரியான சில சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்து நடக்கும். ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி சிங்கிளாக இருக்கவங்களாம் கமிட்டட் ஆகிற மாதிரியும், கமிட் ஆனவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் ரிலேஷன்ஷிப் சார்ந்து நடக்கும். ஆல்ரெடி திருமண பந்தத்தில் இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த புரிதல், அந்த இணக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்க இருக்கு.
ஸோ தனுசு ராசினருக்கு வந்துட்டு திருமணம் கைகூடும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக கமிட்டட்ல இருக்கிறாங்கன்னா திருமணம் தாராளமாக கைகூடும். கமிட்டட்ல இல்லாமல் சிங்கிளாக இருக்காங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அப்படி போகாது. ஸோ அவங்க கமிட் ஆவாங்க. இப்படியான விஷயங்கள் நடக்கும்.
ஸோ ஒரு புதிய உறவு வந்து அவங்க வாழ்க்கையில வரப்போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆ
ஸோ தனுசு ராசிக்கு நவம்பர் மாதம் ரொம்ப சிறப்பாக அமைய போகுது. தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கான முருகன் மெசேஜ் என்ன?
தனுசு ராசி மூல நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையே, நான் தனியாக தான் எல்லாமே போராடிட்டு இருக்கேன், தனியாக தான் நான் எல்லாத்துலேயும் கடந்து வரணும் அப்படின்ற ஒரு கலக்கம் குழப்பம் எதுவுமே வேண்டாம். ஸோ இவங்களுக்காக முருகர் மட்டும் இல்லாமல் முருகருடைய ஒரு குடும்பமே இருக்குது. சிவன், பார்வதி, விநாயகர், கங்காதேவி எல்லாருமே இருக்கிறாங்க, அந்த குடும்பமே இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருமே இல்லைன்னு கலக்கம் தேவையில்லை. நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக இருக்கிறோம். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது தாராளமாக செய்யுங்க. எந்த ரூபத்திலையாவது நாங்கள் குடும்பத்தோடு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ முருகருக்குள்ளே அவங்க சங்கமிக்கணும். முருகர்கிட்ட சரண்டர் ஆயிட்டாலே போதும், மற்ற எந்த கவலையும் தேவையில்லை. இவங்களுக்கும் அது மாதிரியான ஒரு நல்ல குடும்ப சூழல் உருவாகும், இவங்களுக்கான ஒரு குடும்பம் சீக்கிரம் உருவாகும் அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு முருகனுடைய அருள் வந்து ரொம்ப பரிபூர்ணமா இருக்கு. அவருடைய ஆசையும் அருளும் என்றும் உங்க கூட துணையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கான முருகன் மெசேஜ்.
தனுசு ராசி பூராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த நவம்பர் மாதம் முழுவதும் அட்லீஸ்ட் இந்த நவம்பர் மாதத்துல இருந்தாவது தினமும் காலையில் எழுந்து அவங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு உடனே ஒரு வேலையை செய்யணும். அது என்ன வேலைன்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடியோ இல்லை சூரிய உதயத்துக்கு பின்னோ இவங்க ஓப்பன் ஸ்பேஸில் போயிட்டு ஓம்ன்ற அந்த பிரணவ மந்திர வார்த்தையை முருகரை நினச்சி ஒரு ஆறு முறை உச்சரிக்கணும். பரிபூர்ணமாக மனப்பூர்வமாக உச்சரிக்கணும். இதை உச்சரிச்சுட்டு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிட்டு அவங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணால் போதும். இதை தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பாங்க, மிகப்பெரிய வெளிச்சத்தை அவங்களுடைய வாழ்க்கையில் பார்ப்பாங்க. வாழ்க்கையை வந்து ரொம்ப தேஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்ற போது ஸோ வாழ்க்கை நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறத கண்கூட அவங்களால பார்க்க முடியும். அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும். ஸோ இதை இவங்க செய்யணும், இந்த ப்ராசஸ் செய்யணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அதற்கான நல்ல முடிவுகளை வந்து எடுக்கக்கூடிய நேரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முருகனுடைய அருள் வந்து உங்களுக்கு என்றும் பரிபூர்ணமா இருக்கு. தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்திற்கான முருகன் மெசேஜ் என்ன மேம்?
தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் வில்பட்டி வெற்றி வேலப்பரை வந்து வழிபடணும். இந்த வில்பட்டி வெற்றி வேலப்பர் யாருன்னு பார்க்கும்போது முருகருக்குன்னு முதல் முதல் தோன்றின கோயில் வில்பட்டி, வில்பட்டியில் இருக்கக்கூடிய கோவில் தான். ஸோ முதற் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த முருகரை இவங்க வழிபடணும். வெற்றி வேலப்பரை வழிபடும் போது வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா நடக்கும். ஆஹ் முதலும் முரு அவரே முரு சாரி முதலும் நானே முடிவும் நானே. அப்போ இவங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முதல் முடிவுகள், இதுக்கிடையில இருக்கக்கூடிய வெற்றிகள், இது எல்லாமே முருகரால் அவங்களுக்கு நடத்தப்படும். அவங்களுக்கான ஒரு தனித்துவமான பாதையும் வந்து தெரிய வரும், தனித்துவமான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். ஸோ இந்த வில்பட்டி வெற்றி வேலப்பரை தொடர்ந்து அவங்க இந்த மாதம் முழுவதும் வழிபடணும். முடிஞ்சா இந்த நவம்பர் மாதம் இந்த முருகர் சன்னதிக்கு குடும்பத்தோட சென்று வழிபடணும் அப்படின்றதும் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
வில்பட்டி வெற்றி வேலப்பரை நீங்க தொடர்ந்து வணங்கிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காம அதை செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர் மாதத்திற்கான தனுசு ராசிக்கும் அதை தொடர்ந்து மூன்று நட்சத்திரங்களுக்குமான பொது பலன்கள் மற்றும் முருகன் மெசேஜ் வந்து ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேடம். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. தனுசு ராசியினர் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய வாழ்க்கையில முருகர் செய்த அற்புதங்கள் என்ன, அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா மறக்காம எல்லாரும் ஓம் முருகன் டைப் பண்ணிடுங்க.